KOVAI மண்டல அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் சார்பில் யார் அந்த தியாகி பேட்ஜுகள் விநியோகம். மேலும் காப்பாற்றாதே காப்பாற்றாதே ஊழல் குற்றவாளிகளை காப்பாற்றாதே என்ற விண்ணை பிளக்கும் கோஷத்துடன் பேட்ஜுகள் விநியோகிக்கப்பட்டது. முன்னாள் முதல்வரும் கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் கரங்களை வலுப்படுத்தும் விதமாக முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் கோவை அதிமுக தலைமை அலுவலகமான இதய தெய்வம் மாளிகையில் கோவை மண்டல அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் விக்னேஷ் சுப்பையா தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய விக்னேஷ் சுப்பையா, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழகம் அறிவிக்கும் அனைத்து பணிகளையும் கழக நிர்வாகிகளுடன் இணைந்து களத்தில் அயராது உழைப்போம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து திமுக அரசின் ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழலில் யாரை காப்பாற்ற திமுக அரசு முயல்கிறது என்பதை கேள்வி கேட்கும் விதமாக சட்டமன்றத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் யார் அந்த தியாகி என்ற பேட்ஜ் அணிந்து கலந்து கொண்டனர். கழக பொதுச் செயலாளரின் அந்த கேள்விக்கு வலு சேர்க்கும் விதமாக கோவை மண்டல அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் அனைவரும் பேட்ஜுகள் அணிந்து காப்பாற்றாதே காப்பாற்றாதே குற்றவாளிகளை காப்பாற்றாதே என்று விண்ணை முட்டும் கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கோவை மண்டல இணை செயலாளர் வினோத், கோவை மண்டல துணை செயலாளர் ராகேஷ் மற்றும் ரியாஸ்கான், கோவை மாநகர மாவட்ட செயலாளர் சக்திவேல், தெற்கு மாவட்ட செயலாளர் சசிகுமார், வடக்கு மாவட்ட செயலாளர் மணிகண்டன் உட்பட அதிமுக தகவல் தொடர்பு பிரிவு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.